அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரிய பெருந்தகைகளுக்கும் அதிபர் உட்பட அனைவருக்கும் எனது அன்பு கனிந்த வணக்கங்கள் உரித்தாகட்டும். தற்பொழுது நான் என்னுடைய எதிர்பார்ப்பு முன்னோடி பரீட்சை 2இன் இரண்டாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம் வழங்கும் சந்தர்ப்பத்தில் எதிர்வரும் பரீட்சையை எதிர்நோக்குகின்ற மாணவர்களுக்கு நான் கூறக்கூடிய ஆரோக்கியமான ஆலோசனை என்னவென்றால், உங்கள் கடின முயற்சி நிச்சயமாக வெற்றியை தரும். அதாவது கடின முயற்சி என்ற சொல் இங்கே சில வேளை தவறாக கூடியிருக்கலாம். உங்கள் விருப்பக்குரிய முயற்சி, நீங்கள் இதனை உள்ளார்ந்த ஆர்வத்துடன் கற்கின்ற போது இது ஒரு கடின முயற்சியோ கடின பரீட்சையோ இல்லை. உங்களுடைய ஆர்வம் ஒரு துறையில், எந்த ஒரு துறையிலையும் ஆர்வம் மிகுந்துவிட்டால் அந்த துறைசார் வேலைகள் அனைத்தும் மனதுக்கு பிடித்ததாகவும் இதமாகவும் இலகுவாகவும் இருக்கும். அந்த வகையில் கற்கை என்பதை சுமையாக கருதாமல் ஒரு சுகமாக, இப்போ எங்களோட உடலில் கூடி சில சுகங்கள் இருக்கின்றது, சில சுமைகள் இருக்கின்றது. சுமை என்பது அந்த உடல் உறுப்புகளில் ஒரு வேதனை நோய் வந்துவிட்டால் அது சுமையாகவும், சாதாரணமாக இருப்பது ஒரு சுக உணர்வு. அந்த சுக உணர்வை விருத்தி செய்வதற்கு நாங்கள் மனதளவில் பயிற்சி மேற்கொள்ளுதல் வேண்டும். இது ஒரு வகையில் சொல்வதாக இருந்தால் தியானம் என்று கூடி சொல்லலாம். அந்த வகையில் நாங்கள் பரீட்சையை நோக்கிய பயணத்தை ஒருமுக சிந்தனையோடு மேற்கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த பரீட்சை பெறுபேறு எங்களுக்கு சாதகமாக அமையும் என கூறி, நான் மொத்தம் 5 மாதிரி முன்னோடி பரீட்சைத்தாள்கள் எதிர்பார்க்க வினாக்களை உள்ளடக்கியதாக தயாரித்து மாணவர்களுக்கு வழங்கி பரீட்சைகள் செய்வித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இரண்டாவது பரீட்சை நடைபெற்றிருக்கின்றது. இன்னும் 3 பரீட்சைகள் இந்த ஒரு மாத காலத்தினுள் செய்யப்படுதல் வேண்டும். இதேபோல் எதிர்வரும் காலங்களிலேயும் பரீட்சைத்தாள்கள் தயாரிப்பதற்கு ஆலோசித்திருக்கின்றேன். அந்த பரீட்சையில் வெற்றி கொள்வதற்கு உங்களுடைய மிக ஆழமான ஆர்வத்தை செலுத்தி பரீட்சையை எதிர்கொள்ளுங்கள் என கூறிக்கொண்டு வினாத்தாளுக்கு, அதாவது வினாத்தாள் மாதிரி பரீட்சை 2இன் முன்னோடி பரீட்சை 2இன் வினாத்தாள் 1இன் பக்கம் 2க்கான விடைகளை வழங்குகின்றேன். நன்றி. பரீட்சை 2 பக்கம் 2 வினாக்களுக்கு விடை காணும் விளக்கம். ஆறாவது வினா, இச்சொற்சட்டகத்தை கருத்துள்ள சொற்கள் 1 2 3 நிறைகளில் உருவாகுவதற்கு இடம்பெற வேண்டிய எழுத்துக்கள் கொண்ட அடைப்புகள் எவை? இங்கு 3 சொற்கள் உருவாகக்கூடிய நிறைகளாக நாங்கள் 3 நிறைகளை தெரிவு செய்யலாம். 1 2 3 நிறைகள். இதிலே ஏற்கனவே சொல் உருவாகி இருக்கின்றதாகவே அதை கருத வேண்டாம். அப்ப இந்த சொற்சட்டகம் 3 சொற்கள் நிறைகளாக உருவாகுவதற்கு நாங்கள் இங்கே சேர்க்கக்கூடிய எழுத்துக்கள், அதில் இடம்பெற வேண்டிய எழுத்துக்களை தெரிவு செய்கிறதுக்கு நாங்கள் முதல்ல பார்வையிடுவோம். இந்த முதலாவதிலே முதல் நிலையிலே அசிங்கம் என்ற சொல்லை உருவாக்க முடியும். அசிங்கம், சாரி, மன்னா. அப்படி என்றால் இந்த எழுத்து இல்லாமல் போகின்றன. ஆனா இங்க என்ன உமென்னா அசிங்கம். இரண்டாவதாக துன்பம் என்பது வர முடியும். அப்ப தூணா பானா இல்லாமல் போகின்றது. அடுத்தது திரும்பு என்பது வர முடியும். அப்ப தூணா இல்லாமல் போகின்றது. ஆகவே பொருத்தமான விடை முதலாவது விடையாக இருக்கின்றது. இனி ஏழாவது வினாவை பார்வையிடுவோம். இவ்விருவில் முழுமையான வடிவங்களும் முழுமையற்ற வடிவங்களும் இடம்பெறும் எண்ணிக்கைகள் முறையே. முழுமையான வடிவங்கள் என்பது இங்கே இந்த வட்டம் 1 முழுமையான வடிவம், இந்த 2 முக்கோணங்கள் 3, இந்த முக்கோணம் 1 மூக்காக வருகின்றது 4, மூக்கில் இருக்கிற 2 வட்டங்கள் 5 6, வாயாக இருக்கிற ஒரு வட்டம் 7. அப்ப முறையே என்று கேட்டபடியால் நாங்கள் முறைய முழுமையான வடிவங்கள் 7 என்பதையும் முழுமையற்ற வடிவங்கள் என்பது இந்த முக்கோணி ஒரு வளைகோடு இருக்கிறபடியா இது 1 முழுமையற்றது, இது 2வது, இந்த காது முழுமையற்றது இரண்டா வளைகோடு இருக்கின்றது 3வது, இது 4வது வளைகோடு இருக்கின்றது. இந்த செவ்வகம் வளைகோடு இருப்பதனால் அதுவும் 5ஆக, அப்ப 7 5 என்பது பொருத்தமாகும். இங்கே முறையே என்று சொல்லின்ற கருத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். என்றால் 5 7 என்றே இரண்டாவது விடை இருக்கின்றது. ஆனால் பொருத்தம் சரியான விடை 7 5 என்பது ஆகும். இனி நாங்கள் எட்டாவது வினாவை பார்வையிடுவோம்.
குறியீடு என்பது 2 2 4 1 குறிக்கின்றது எனின் குறியீடு என்பது 4 1 4 4 1 4 2 குறிக்கின்றது. ஆயின் 1 2 4 8 குறிப்பது எது என்று கேட்கப்படுகின்றது. முதல் நாங்கள் முதலுள்ள சொற்களுக்கு குறியீடுகளுக்குரிய வடிவங்களை தொடர்புபடுத்தி அவைக்கு பிரதியீடாக வரக்கூடியவையை முதல் தெரிவு செய்வோம். இதிலே முக்கோணம் 2 என்பது எங்களுக்கு வெளிப்படையாகின்றது. 2 தரம் வருவது ஒரே இலக்கம், அது 2 தான். அப்ப 4 1 இப்ப எங்களால் தீர்மானிக்க முடியாது. ஆயினும் அடுத்ததுல 4 2 தரம் வருகின்றபடியால் 4 என்பது இது என்பதும் ஏற்கனவே முக்கோணம் 2 என தெரிவித்து விட்டோம், அதாவது தெரிவு செய்து விட்டோம். அப்ப இங்கே இது 4 ஆக இருந்தால் இதுக்கு அடுத்ததாக வர 2 1 என்பது வட்டத்தை குறிக்கின்றது. அப்ப இங்கே வட்டம் 1 என்பதும் பொருந்துகின்றது. இப்ப கேள்வி 1 2 4 8 குறிப்பது எது என்று. இப்போ 1 என்பது வட்டம், 1 என்பது வட்டம், 2 என்பது முக்கோணம், அடுத்தது 1 2 4 என்பது நட்சத்திரம். அப்ப 2 4 8 எங்களுக்கு தெரியாம இருக்கின்றது. ஆகவே வேறு ஒரு குறியீடாக இருக்கலாம். இங்கே எங்க 8 தெரியாது. அப்ப இதற்கு இந்த இடத்துல ஒன்றுக்குரிய வட்டமே இல்லை. அப்ப இந்த விடை பொருந்தாது. இதிலே ஒன்றுக்குரிய வட்டம் இருக்கின்றது, ரெண்டுக்குரிய முக்கோணம் இருக்கின்றது, 3 4க்குரிய நட்சத்திரம் இருக்கின்றது. அப்ப 8 என்பதை இதை குறிக்கும். ஆகவே விடை இதுவாகத்தான் இருக்கும். ஆனா இங்கே தொடராக இருக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். இந்த இலக்கங்களை குறிக்கக்கூடிய பிரதியீடாக இருந்தால் இங்கேயும் அவ்வாறுதான். அந்த குறியீடு, அதாவது வடிவங்களுக்கு ஏற்ப குறியீடு ஒழுங்கிலே இல்லை, அதை குறிப்பதை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப இந்த விடையிலே வட்டம் இல்லாதபடியே இந்த விடையும் பொருந்தாது. ஆகவே இரண்டாவது விடைதான் பொருத்தமானது என்பது தெளிவாகின்றது. இனி நாங்கள் 9, 10 ஆகிய வினாக்களை பார்வையிடுவோம், தொடர்ச்சியான வினாக்களை. இப்போ ஒன்பதாவது வினா, 1லிருந்து 550 வரையிலான எண்ணும் எண்களில் 4க்கு முன் அல்லது பின் வரக்கூடிய எண்களில் 4க்கு முன் அல்லது பின் 5 வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் எத்தனை உள்ளன? அப்ப 4க்கு முன் என்றால் 4க்கு முன்னாலே 5 வரணும், அல்லது 4க்கு பின்னாலே 5 வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான் முன்பின். தவறாக இப்படி கருதிவிட வேண்டாம். 4க்கு கீழே 5 வந்தால் அது கீழ் மேல், முன்பின் அல்ல. 5க்கு 4க்கு மேலே இப்படி வந்தால் அது கீழ் மேல் என்று கருதப்படும். அப்ப இந்த வடிவத்தில் கேட்கப்படவில்லை. இந்த நிறை வடிவிலே 4க்கு முன் பின் என்பதுதான் கேட்கப்படுகின்றது. இந்த வகையிலே இங்க கேட்கப்பட்டது என்னென்றால், 1ல இருந்து 550 வரையிலான எண்ணும் எண்கள். அப்ப இயற்கை எண் 1 2 3 என்று 550 வரையில உள்ள எண்கள்ல 4க்கு முன் அல்லது பின் 5 வரக்கூடியது. 4 இப்படி இருந்தா இங்காலே 5 வரணும் அல்லது இங்காலே 5 வரணும். 4க்கு முன் அல்லது பின்னுக்கு 5 வரக்கூடியது, அல்லது 5க்கு முன் அல்லது பின் 4 வரக்கூடிய அதையும் பொருந்தும். எல்லாம் ஒன்றுதான். இப்படி வந்தா என்ன, இப்படி வந்தா என்ன, எல்லாம் ஒன்றுதான். அப்ப நாங்க இங்க பார்க்கின்ற போது இதுல எங்கெங்கே இந்த வகையில 4 5 அடுத்தடுத்து வரும் என்றால் முதல்ல ஒரு லக்கத்துல வராது. ஒரு லக்கம் 1ல இருந்து 9 வரையில 2 லக்கம் இல்லை, இங்கே 2 லக்கம் இல்லை கேட்கப்படுது. அப்ப ஒன்றுக்குள்ள ஒரு லக்கத்துல வராது. 2 லக்கத்துல 45ல வரும், 54ல வரும். அதுக்கு பிறகு இதே போல 145ல 154ல வரும், 245ல 254ல வரும், 345ல 300ல 345 354 வரையில வரும். இனி நாங்கள் இதுல மொத்தம் 8 தடவைகள் வந்துவிட்டது. இனி நாங்கள் 400 உள்ளவற்றை பார்க்கும் போது 445ல முதலாவது வரும் 1, பிறகு 400, அடுத்த இந்த பக்கம் எழுதுறேன், 450ல இருந்து 459 வரையில தொடர்ச்சியாக இது 9 தடவை 10 தடவை வருகின்றது. சாரி, ஏன் 451ல இருந்து 9 என்றால் தான் 9, இது 450ல இருந்தபடியே 10 தடவை வருகின்றது. அடுத்ததாக இது 550 வரையிலே என்றபடியால் 540ல இருந்தும் 549 வரையில இதிலேயும் 10 தடவை வருகின்றது. இதுக்குள்ளே 545 வாரதும் அடங்கிவிட்டது. அப்ப மொத்தம் இங்கே 10, இங்கே 10, இங்கே 1, இங்கே 8, மொத்தம் 29 என்பது கேள்விக்கான விடையாகும். இது நாங்கள் 10வது வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். ABC எனும் 3 கூடைகளில் மாம்பழங்கள் கொய்யாப்பழங்கள் கலந்து உள்ளன. அதாவது 3 கூடை இருக்கின்றது. ABC என்ற 3 கூடைகள், ABC என்று ஒரே மாதிரியான 3 கூடைகள் இருக்கின்றது. அதில் மாம்பழம் கொய்யாப்பழங்கள் கலந்து உள்ளன, எண்ணிக்கை சொல்லப்படவில்லை. ஏ கூடையில் உள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கையிலும் ஒரு கொய்யாப்பழம் அதிகமாக இருக்கின்றது. அப்ப மாம்பழங்களை எக்ஸ் என கருதினால் கொய்யாப்பழம் எக்ஸாக ஒன்றாக இருக்கின்றது எண்ணிக்கை.
பி கூடையில் உள்ள மாம்பழங்கள் எண்ணிக்கையிலும் 2 கொய்யாப்பழங்கள் அதிகமாக இருக்கின்றது. அப்ப 2 ஒரு எக்ஸ் என்றால் அடுத்தது எக்ஸாக 2 அதிகமாக இருக்கின்றது. சி கூடையில் உள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கையிலும் 2 கொய்யாப்பழங்கள், சாரி, சி கூடையில் உள்ள மாம்பழங்கள் எண்ணிக்கையிலும் 3 கொய்யாப்பழங்கள் அதிகமாக இருக்கின்றது. அப்ப மாம்பழம் எக்ஸ் என்றால் கொய்யாப்பழம் எக்ஸாக 3 என கருதலாம். அவற்றில் மாம்பழங்களும் கொய்யாப்பழங்களும் 96 பழங்கள் இருக்கக்கூடிய கூடை எது என்று கேட்கப்படுகின்றது. இங்கு எண்ணிக்கை மற்றவற்றின் எண்ணிக்கை தெரியாது. இதுக்குள்ள எக்ஸ் என்பதை எங்களால் காண முடியாது. இப்ப இதுல தெரிவது என்னென்றால் எக்ஸ் என்பது மாம்பழம், எக்ஸாக 1 என்பது கொய்யாப்பழம், எக்ஸ் என்பது மாம்பழம், எக்ஸாக 2 என்பது கொய்யாப்பழம், எக்ஸ் என்பது எண்ணிக்கை, எக்ஸாக என்பது மாம்பழம், எக்ஸாக 3 என்பது கொய்யாப்பழம். இப்ப கேட்கப்படுற கேள்வி என்னென்றால் ரெண்டையும் சேர்த்தால் 96 பழங்கள் இருக்கக்கூடியது எந்த கூடை என்று கேட்கப்படுகின்றது. நன்றாக அவதானிங்கோ, 96ஐ தான் ரெண்டால வகுத்தால் மீதி இல்லாமல் வகுக்க முடியும். அப்ப இரட்டைகள் 96 ரெண்டால வகுத்தால் 4 8 48 வருகின்றது, மீதி இல்லை. இப்ப 2x சக 1 இரண்டால வகுத்தால் 1 மீதி வருகிறது. 2x சக 3 ரெண்டால வகுத்தால் அதிலும் 1 தான் மீதி வருகின்றது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஆகவே இரட்டை எண்களில் இருப்பது பி கூடை என்பது கேள்விக்கான விடையாகும். அதாவது இரண்டால வகுக்கும் போது மீதி வராதது பி கூடை மட்டுமே. ஏ கூடையில 2 எக்ஸும் ஒன்றும் இருந்தபடியால் 1 மீதி வருகின்றது ரெண்டால வகுத்தால். சி கூடையில 2 எக்ஸும் 3 இருக்கின்றபடியால் இரண்டால வகுத்தால் அதுவும் 1 தான் மீதி வருகின்றது. ஆகவே மீதி வராதது பி கூடை என்பதை நீங்க கவனத்தில் கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு எண்ணை தருகிறேனே. எக்ஸ் என்பது 6 என்று வைத்துக் கொள்வோம். எக்ஸக 1 என்பது 7 என்று வைத்துக் கொள்வோம். அப்ப இது 6, எக்ஸக 2 என்பது 8, இது 6, எக்ஸக 3 என்பது 6 3 9. இப்ப இதுல இரட்டை எண் எது? இந்த எண் தான் இரட்டை எண் 14, இது 13, இது 15. அப்ப இந்த ஒற்றை எண் எல்லாம் ரெண்டால வகுத்தா ஒன்று மீதி வருது. இது இரட்டை எண் தான் 96. ஆகவே பி என்பது விடையாகும்.
மாணவர்கள் இந்த வகையிலே வினா அமைந்தாலும் விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா வகையிலேயும் நுட்பமாக சிந்திக்க பழகிக் கொள்ளுங்கள். இனி அடுத்தது பார்ப்போம். இதுல ரெண்டு ஏ, ஒரு ஏ ஒரு பி என இரு வடிவங்கள் தந்திருக்கு. அதிக முக்கோண வடிவங்களை கொண்ட உரு யாது என்று கேட்கப்படுகின்றது. அதில் உள்ள முக்கோணிகளின் எண்ணிக்கை யாது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப நாங்க முதலாவது முக்கோணியை பார்த்தால் இதிலே எத்தனை முக்கோணிகள் இருக்கின்றது என்று பார்ப்போமாக இருந்தால் ஒற்றை முக்கோணிகள் 1 2 3 4. இதிலேயும் அதே போல் 1 2 3 4, 1 2 3 4. இப்ப ரெண்டு சேர்ந்த முக்கோணிகள் இதுல இந்த ரெண்டு கோட்டிலையும் 4ஆக வரும், ரெண்டு பக்கம் வரும். அப்ப 4. இதுலேயும் அதே போல 4 வரும். இதுலேயும் அதே போல ரெண்டு முக்கோணங்கள் சேர்ந்தது 4 வரும் ரெண்டு பக்கமாக. இப்ப உங்களுக்கு ஒன்றை மட்டும் இருக்காது, இப்படி ஒன்றில் அதாவது இரண்டு சேர்ந்தது வேறு ஒரு நிறத்தில், கருப்பு நிறத்தில் இப்படியாக ஒன்று இருக்குது, இப்படியாக ஒன்று இருக்குது. இந்த கோட்டிலையும் இப்படியாக ஒன்று இருக்குது, இப்படியாக ஒன்று இருக்குது. அப்ப 4 இருக்கு. சரி, இதுல 4 சேர்ந்த முக்கோணிகள் எத்தனை இருக்குன்னு பார்த்தால் இங்க பாருங்க, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று இருக்கின்றது. அப்ப அதுலேயும் 4 இருக்கின்றது. அப்ப இதுக்கு ஏற்கனவே 4 3 12, இதுக்கு 4 3 12, அதுக்கு 4 சேர்ந்தால் மொத்தம் 8 28 முக்கோணிகள் இருக்கின்றது. அடுத்த வடிவத்தில் நாங்கள் எண்களை போட்டு 1 2 3 4 5 ஆறாவது முக்கோணங்கள், ஆறாவது முக்கோணம் என்று காண்றது 6 7 பேருக்கு 2 வகுப்போம். 6 7 42, 42 2 வகுப்போமாக இருந்தால் 21 முக்கோணிகள் இருக்கின்றது. 21 முக்கோணிகள். அப்ப அதிக முக்கோணிகளை கொண்ட உரு எது என்றால் ஏதான். அதில் எத்தனை முக்கோணிகள் என்றால் 28 என்பது கேள்விக்கான விடை ஆகும். இது நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவை தெளிவாக பார்ப்போம். 12ஆம் வினாவுக்கு விடை காணும் வழக்கம். உருவில் உள்ள செவ்வகங்களின் எண்ணிக்கை யாது? அப்ப நாங்க இதுல உள்ள செவ்வகங்களுடைய எண்ணிக்கையை தனி ஒரு செவ்வகம் எத்தனை இருக்கின்றது, 2 சேர்ந்த செவ்வகம் எத்தனை இருக்கின்றது, 3 கட்டங்கள் சேர்ந்த செவ்வகம் எத்தனை இருக்கின்றது, 4 கட்டம் சேர்ந்த செவ்வகம் எத்தனை, 6 கட்டங்கள் சேர்ந்த செவ்வகம் எத்தனை, 9 கட்டங்கள் சேர்ந்த செவ்வகம் எத்தனை என்று கண்டு எல்லாவற்றையும் கூட்டி விடை காண வேண்டும். இப்ப நாங்க 1 மாத்திரம் உள்ளது, இதுல நாங்க இலக்கமிடும் போது 2 3 4 5 6 7 8 9 என்பது தெளிவாகின்றது. 2 உள்ளது, இந்த முதல் நிலையில 2, இந்த நிலையில 2, இந்த நிலையில 2, நிழல்ல மேலிருந்து கீழாக கீழிருந்து மேலாக 2 2 2, அப்ப மொத்தம் 12 இருக்கின்றது. 3 சேர்ந்தவை, 3 நிலையில 3, 3 நிழல்ல 3, 6 இருக்கின்றது. 4 உள்ளவை, அதாவது 4ஆக இருக்கின்றது. 2 சேர்ந்த நிலையிலே 1, இதிலே 1, அடுத்து 1, அடுத்து 1, மொத்தம் 4 இருக்கின்றது. 4. இப்போ 6 உள்ளவை, அதாவது நாங்கள் 6 உள்ளவையை பார்ப்பதற்கு நான் நிறமையை மாற்றி காட்டுறேன். இதிலே 1, இதிலே 2, இப்படியாக 3, இப்படியாக 4 இருக்கின்றது. 9 உள்ளது, மொத்தத்தில் 1 இருக்கின்றது. அப்ப இது எல்லாவற்றையும் கூட்டுவோமாக இருந்தால் எங்களுக்கு அதாவது 9 1 கூட்டினா 10, 12 4 கூட்டினா 16, முதல் 10, அடுத்தது 16, அடுத்தது 6 4 கூட்டினா 10, அப்ப மொத்தம் 36 என்ற முதலாவது விடை பொருத்தமானது. நன்று.